அச்சோ, உங்க அம்மா எவ்வளவு ஃபீல் பண்ணதாவ தெரியுமா, நீ படிக்க மாட்டேக்க அப்படின்ட்டு. என்ன கடந்து கஷ்டப்பட்டு உங்க அம்மா வேலை பார்க்காவ, ஒவ்வொரு இடமா தூத்து தொடச்சி எவ்வளவு கஷ்டப்படுதாவ. நல்ல மார்க் நீ எடுக்காண்டாமா சொல்லு, நல்ல விலை கூடுன ஸ்கூலுக்கு போறிய, நல்ல கிளாஸஸ்க்கு போறிய, மனுஷன் செத்துட்டான் சொல்லு. வாங்கி வச்சிருக்க வீடு கீடுமா கொண்டுட்டு போவான். படிச்சிருக்க படிப்பு தான் கடைசி வரை சோறு போடும். கேட்டியா?
சரி அங்கிள்.
ஆனாலும் நல்லா படி. நமக்கு வந்து படிப்பு ரொம்ப முக்கியம். நாளை பின்ன நம்மளை ஒருத்தன் மதிக்கணும், நம்ம வந்து நல்ல நிலைமைக்கு நம்ம வளரணும் அப்படின்னா படிப்பு தான் ரொம்ப முக்கியம். என்னம்மா நல்லா படி, நல்ல கிளாஸஸ் போ, நல்லா படி. மார்க் வந்த உடனே அங்கிளை தேடி வந்து நீ வந்து ஸ்வீட் கொடுக்கணும், சரியா?
சரி அங்கிள்.
போயிட்டு வாமா, போயிட்டு வா.
ஆ ஆ.
அப்படியே டெய்லி ஒரு நாலு ஆளுக்கு நம்ம வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கணும். அப்பதான் நமக்கு நல்லா இருக்கும். குழி தோண்டி சிறுக சிறுக சேமித்த ஒரு லட்சத்தை கரையா கரைத்த கரையான். ஆட பாவமே. இந்த பாரு
ஆமாங்க, நானும் படித்தேன் அதை.
பாரு,
ஒரு லட்ச ரூபா சேர்த்து வச்சிருக்காவ, கரையான் போய் எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிட்டு பாருங்க.
இந்த பாரு, ஏழு வயசு பிள்ளைய தெருநாய் கடிச்சு விட்டான் பாரு. என்ன வேதனை நமக்கு.
அங்கிள்,
வாமா உட்காரு.
அம்மா கேசரி கொடுத்து விட்டாங்க.
வா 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 வா, போய் டக்குன்னு பிள்ளைக்கு தண்ணி கொண்டுட்டு வா போ. கேசரி கொடுத்து விட்டாங்களாமா?
ஆமா அங்கிள்.
சரி சரி. நீ எத்தனை மார்க்குமா வாங்கினா?
Eighty five percentage uncle.
அடடட பார், எயிட்டி ஃபைவா?
ஆமா, காலேஜ்லேயே நான் தான் ஃபர்ஸ்ட் அங்கிள்.
காலேஜ்ல நீ தான் ஃபர்ஸ்டா?
ஆ.
பரவாயில்லையே பரவாயில்லையே. ரொம்ப பா ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா படிக்கணும் மக்களே, சரியா? இன்னைக்கு வந்து நீ பிளஸ் டூல நல்ல மார்க் வாங்கியிருக்கா சயின்ஸ்ல, நாளைக்கு நல்ல மார்க் வாங்கணும். என்ன
இந்தாம்மா காஃபி குடி.
எம்மா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காளாம்.
அப் அப்படியா? எயிட்டி ஃபைவா?
ஆமா ஆமா, எயிட்டி ஃபைவ்.
கேட்கவே சந்தோஷமா இருக்க. உங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாவ. ஆனால் பரவாயில்ல, நீனும் எயிட்டி ஃபைவ் எடுத்துட்டா பரவாயில்ல தான், எல்லாமே ஒரு நன்மை.
ஆமா ஆமா, எயிட்டி ஃபைவ். போயிட்டு வாமா, கிளாஸஸ்க்கு நேரம் ஆயிட்டு. இல்லை கேசரி சாப்பிட்டுட்டு பிறகு மாமி டப்பா கொடுத்து விட்டுருங்க.
ஆ சரி மாமா.
என்னத்த டப்பாய ஓப்பன் பண்ணி பார்க்க, உன் பிள்ளைகளை பெத்து விட்டுருக்கா லட்சணம். இந்த பிள்ளைகள் ஒரு அவ பாரு, அன்னைக்கு ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால அந்த பிள்ளைய ரோட்ல கண்டு நான் சொன்னேன், ஏம்மா நல்லா படி நல்லா மார்க் எழுதுன்னுட்டு. நீ பெத்து விட்டுருக்க ரெண்டு பிள்ளைகள் பாரு தருதலையா அலையுது, படிக்குதுவளா?
அந்த பிள்ளையில என்னைக்காவது கூட்டிகிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணணும், அதை தான் பண்ண மாட்டீங்களே.
அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். அட்வைஸ் தான் என்னாலும் தான் பண்ணுதானே. எவன் கேட்கான்? ஒருத்தனும் கேட்க மாட்டான். வயிறுலாம் எரியுது தக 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 தகன்னு. அந்த பிள்ளை எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கிட்டுன்ட்டு ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்துச்சா, அசிங்கமா ஒரு கேசரியை கொண்டுட்டு வந்திருக்கா. அவ அம்மா கறி கிண்டி கொடுத்ததை.
தூர எழுப்பி போ.
அந்த பிள்ளை எயிட்டி ஃபைவ் எடுத்துச்சுன்னா அதுக்கு நானும் என் பிள்ளைக்கு எயிட்டி ஃபைவ்.
வயித்தெரிச்சலா இருக்குமா எனக்கு? வயித்தெரிச்சலா இருக்கு. ஒரு பிள்ளை எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கிட்டு வந்திருக்குன்னு கேசரியை கொடுத்துட்டு போயிருக்கு. எனக்கு கேவலமா இருக்கும். உன் பிள்ளைகளுக்கு வாங்க தெரியல.
தண்ணி எடுத்துட்டு வரேன், ஊத்துங்க. எரிரத்தியே அணையட்டு.
இதுக்குதான் யாருக்குமே அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு வச்சேன். சி, என்ன நமக்கு டென்ஷனா இருக்கு.
என்ன பிரியா, காத்துல கழுத்துல எல்லாம் ஒண்ணுமே இருந்த மாதிரி இல்ல.
ஆமாக்கா, அதான் ஒவ்வொரு லோனா எடுத்து போட்டிருக்கேன்னா அதோட வச்சு மாத்தி மாத்தி கெட்டி கெட்டி போட்டு அதுக்கே தான் நேரம் கரெக்டா இருக்கு.
எனக்கு தான் கண்ணு தெரியலன்னா உனக்குமா தெரியாம இருக்கு. கையில கழுத்துல ஒண்ணும் போடல, காத்துல போடல. அங்க
ஆமா, அந்த கம்மல் மட்டும் தான் இருக்கு. ஏம்மா அதுவும் அடுத்த வாரத்துக்கு குழு கட்டதுக்கு.
எப்பவுமே பெரிய பெரிய கம்மல் போடுவா, அதான் கேட்கேன்.
ம்.
இல்ல இம்மா குழு கட்டதுக்கு மாத்தி மாத்தி கெட்ட வேண்டியது இருக்குல்லக்கா, நிறைய எடுத்து போட்டாச்சு.
சரி, எடுத்து போட்டதை போட்டாச்சு, இருக்கட்டும், ஒரு பிரச்சனை இல்லை. வசனமே என்ன சொல்லுது? புத்தி உள்ளவ தான் வீட்டை கட்டுவான்னு போட்டிருக்கு. புத்தி உள்ள புருஷன் வீட்டை கட்டுவான்னு போடலை. அப்போ நான் நினைக்கேன், ஆண்டவர் வந்து ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் நிறைய ஞானத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரோ என்னமோ தெரியல. வீட்டுக்கு வர வருமானத்தை நல்லா சேமிச்சு, நான் சொல்லுதேம்ல, எப்பேர் பட்டாலும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயோ ஒரு ஐயாயிரம் ரூபாயோ ஒரு சீட்டு போட நீ பழகு. இல்லை அப்படின்னா சீட்டு போடாண்டா அப்படின்னா ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி மாதம் மாதம் அந்த பைசாயை கொண்டு போய் நீ போடு. நான் சொல்லுதேம்ல, ஒரு பத்து மாதம் ஒரு பதினஞ்சு மாதம் கழிச்சு பாரு, அது ஒரு நல்ல தொகை உனக்கு கிடைக்கும். அப்போ அதை கொண்டு போய் நீ என்ன பண்ணலாம், ஒரு நகை செய்யலாம், இல்லைன்னா ஈடு வச்ச நகை நீ திருப்பிக்கிடலாம். நமக்கு வந்து நாளை பின்ன ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது நீ வெறுங்கழுத்தோட இருக்கும்போது நமக்கு கவலையா இருக்கு பத்தியா? ஏன்னா இப்போ நான் என்ன சொல்லுதேன்னா, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனாலே ஒரு ரெண்டு செயின் நம்ம கழுத்துல போடணும்னா நம்மளை ஒரு பையில மதிக்க மாட்டான். அதுக்கு நான் சொல்ல வரேன். என்ன நான் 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 வந்து இதை சொல்லுதேன்.
சரி, நான் ஒரு வேலைக்கு எப்போ போக வேண்டியதான். நீங்க ஏதோ வேலை கிடைச்சுன்னா சொல்லுங்க என்ன.
ஆமா ஆமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு எக்ஸ்போர்ட், நீ காலர்லாம் நல்லா தைப்பியாம்ல. பிறகு ஆமா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் எக்ஸ்போர்ட் வச்சிருக்கான்.
ஆமா.
அப்ப ஆம்பளை சட்டை டெனிம் சட்டை பண்ணுத ஒரு எக்ஸ்போர்ட் இருக்கு. காலர் தைக்க போறியா, மாசம் உனக்கு பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் தருவாங்க.
சரி, அப்ப கேட்டு சொல்லுங்களேன், என்னாச்சும் கேட்பேன்.
கேட்டு சொல்லுத கேட்டு சொல்லுதான், ஒரு பிரச்சனை கிடையாது. பத்தாயிரம் ரூபாய் உனக்கு என் வேற செலவு போனாலும் ஐயாயிரம் ரூபாய் நீ சேர்த்து வச்சுக்கிடலாம். சரியா? உனக்கு குழு ஒரு சைட்ல முடிஞ்ச மாதிரியும் இருக்கும், பிளஸ் ஒரு நகை வாங்கின மாதிரி இருக்கும்.
ஆ
நான் என் மனைவிலாம் நல்ல பிளான் போடுவா. அதனால தான் நீ பாத்தியா என் மனைவிய பாரு, கையில கால்ல இல்ல. நான் வந்து அவ போடலை அப்படின்னா என் இருதயமே உடஞ்சிரும் பாத்துக்க. அதனால நான் வந்து அவன்கிட்ட எப்படி பேசிருந்தேன்னு சரியா? சப்போஸ் நாளைக்கு உன்னைய வேலைக்கு சேர சொல்லுவான், நாளைக்கு சேர்ந்துடு சரியா?
சொல்லுங்க அண்ணே, கேட்டு சொல்லுங்க கண்டிப்பா. நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன். காலையிலே வாரேன்.
அதான் ரெண்டு பிள்ளைகளையும் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுருக்கே, பரவாயில்ல, மீதி நேரம் சும்மா தானே இருப்ப, போ. என்ன போயிட்டு வா, காப்பி குடிச்சிட்டு போம்மா.
ஆ சரியா. ஆ நான் வீட்டில் போட்டிருக்கேனே, போய் குடிச்சுக்கிறேன்.
என்ன ஒரு பொம்பளை வந்தா என்ன அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கே அவளை பார்த்து பார்த்து.
சும்மா இருன்னா உனக்கு எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பா.
இப்போ வந்து அவளை பார்த்துக்கிட்டு கழுத்துல காதுல ஒன்றும் போடலை வேணா, உன் புத்திக்கு தான் எப்படி இருக்க நான் சொல்ல முடியுமா? பொம்பளை மாதிரி நான் வந்து ஒரு பெரிய ஆளு, நான் ஒரு ஆம்பளை, நான் வந்து எப்படி சொல்லணும்? அவளுக்கு ஆலோசனை தான் கொடுக்கேன். ஆனால் வயிறு ஆனால் இவன் முன்னேறதுக்கு நான் கிடந்து எதுக்கு வேலைக்கு கிடந்து தேடிக்கிட்டு இருக்கணும்? நான் வேலை இல்லைன்றவேன், அவ்வளோதானே.
வேலையெல்லாம் நான் நாளைக்கே சொல்லிடுறேன். காலையிலேயே அவள் வாரேன்ட்டு போயிருக்காள.
என்னது
காலையில் வேலையில் நீங்களே கையா பிடிச்சி கொண்டு போய் சேர்த்துருவேன்னு சொன்ன மாதிரி இருந்து.
ஆளே இல்லை, ஆளே இல்லை, எல்லாத்துக்கும் ஆள் வச்சிருக்கா, உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டோம்னா வேலை முடிஞ்சு. அது எதுக்கு கிடந்து நீ ஏன் எவ்வளோ கவலைப்படுதா? நல்ல வேலை உன் வளையலவா உத்து பார்க்கல, அது பித்தாலன்ட்டு எனக்கு பெரிய டென்ஷன் ஆகி போயிடும்.
சரி,
அது கழுத்துல போட்டிருக்க செயின் ஐம்பொண்ணுன்னு அவளுக்கு தெரிஞ்சுச்சுன்னா என்னையும் காரி தூவிட்டு போயிடுவா.
அவள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருப்பா. அவள் எப்படி ஆளுன்னு எனக்கெல்லாம் தெரியும்.
அதை நான் அது போக்கில் ஒன்றும் இல்லை. ஆனால் நான் என்னன்னு சொல்லுதேன், முதல்ல வந்து டக்குன்னு தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி கேப்பில் போய் வளையல போட்டுட்டு வந்துட்டா. ஆனால் எப்பவுமே நாலாள் வீட்டுக்கு வர்றதும் போக்குமா இருக்கும். எப்பவுமே வளையல் வாட்சி செயின் ஒரு பொம்பளை மங்களகரமா இருக்க கத்துக்கிடுங்க. போ எலும்பி பேப்பரை எடுத்துட்டு வா. நியூஸை படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏழு வயசு பிள்ளைய தெருநாய் கடிச்சு விட்டான். என்ன வேதனை நமக்கு. என்னப்பா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஞானக்கண், நீ எப்படி இருக்க?
என்னம்மா எப்படி இருக்கிய? நான் நல்லா இருக்கேன்.
ஐயோ கடவுளே, நான் கரும்பு ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க அப்பா வந்தாவ ரொம்ப வேதனைப்படுதாரு ஞானக்கண்ணு. எனக்கு உங்க அப்பாயை பேச பேசுறதை பார்த்து எனக்கு கண்ணீரே வந்துட்டு. எத்தனையோ வருஷமா கிடந்து அந்த லேண்டுக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்காம்ல.
ஆமா, அது பத்திரம் முடியவே மாட்டேங்குது. என்ன பண்ண?
அது என்னப்பா முடிய மாட்டேங்குன்னு இப்படி சொல்லுத? ஒரு லீவை போட்டு ஒரு ஒரு மாசம் ஊருக்கு போய் இருந்தானா பத்திரம் முடிச்சுட்டு வந்துடலாம்.
லீ-
மிடியாது மிடியாது மிடியாதுன்னா அது மிடியாமலே போயிரும். முடியும்னு வாழ்க்கையில நான் அது மிடியும். வாலிபனா இருக்கும்போது நானும் உங்க அப்பாவும் முதல்ல நல்ல தோஸ்து. அப்பமே உங்க அப்பா வாடகை வீட்டுல இருக்காரு. இன்னைக்கு அவருக்கு ஒரு பிள்ளை, நீ வாலிய பையனா இருக்கா. உங்க அப்பா இன்னும் வாடகை வீட்டுல சாமானத்தை தூக்கிக்கிட்டு கிடந்து அலையுதாவ. எதுக்கு ஞானக்கண்ணு இப்படி இருக்கா சொல்லு? ஒரு வேலைகளை செஞ்சு ஒரு லோனுக்கு ஒரு வீடு எடுக்கலாம்.
ஒரு வேலையே கிடைக்க மாட்டேங்குது எனக்கு.
என்னன்னே வேலை கிடைக்க மாட்டேங்குது. நாங்க என்ன உங்களை மாதிரி படிக்கானே செஞ்சிருக்கோம், எங்களுக்கு வேலை கிடைக்கலையா?
ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குல.
ட்ரை பண்ணது என்னதுக்கு? சர்ச்சுக்கு வர ஜோம் பண்ணது, நல்ல ஊழியம் செய்த ஆண்டவர் இருக்காரு நமக்கு. ஆண்டு சமூகத்துல உன் பிரேயர் ரிக்வெஸ்ட்டை வை, பிறகு ஆண்டு உனக்கு அற்புதம் செய்வாவ. என்ன லீவை போட்டு அந்த வேலை வேலை மேட்டரை முடிச்சுட்டு வந்து டக்குன்னு ஒரு வீட்டை எடுவேன். எனக்கு கடைசி காலத்துல உங்க அப்பா சந்தோஷமா சொந்த வீட்டுல இருக்கட்டும் ஞானக்கண்ணு, சரியா?
சரி, நான் அப்போ போய் பார்க்கேன்.
போ, நான் நல்ல செய்திக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன், சரியா? கூடிய சீக்கிரத்துல எனக்கு ஸ்வீட்டு கொண்டுட்டு வந்துடணும். சும்மா இந்த கேசரி பீசரி எல்லாம் கொண்டுட்டு வரப்பேன், நல்ல ரசகுல்லாவா கொண்டுட்டு வரணும், சரியா? வெயிட் வா, எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
சரி.
அதான் இவனும் தான் வந்துருவானா பேடாய தூக்கிட்டு.
இப்படி ஃபோனை பார்த்துட்டே இருப்பீங்களோ வீட்டுக்குள்ளே இருந்து?
ஆ அண்ணா எப்படி இருக்கிய?
வாபா ஞானக்கன் உட்கார். நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன்.
என்ன காடங்கையுமா வந்த மாதிரி இருக்கு, கல்யாணமா?
என்னங்க நான் சொல்லுதேன், வீட்டில் இந்த லேண்டு ப்ராப்ளம் இருந்துச்சுல, அது முடிஞ்சிட்டு எங்கள் அப்பா பேரில் முடிச்சாச்சு. இப்போ இந்த ஒரு சொந்த வீடுங்க எடுத்திருக்கோம்.
சரி சரி.
அதான் நாளைக்கு பால் காய்ப்பாக தான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்தேன்.
எந்த சேனலில் எடுத்திருக்கீங்களோ?
இந்த பாரதி சாலில் தான்.
பரவாயில்லையே.
நாளைக்கு வந்துருங்க, என்ன கொடுக்கணும்.
பால் ஆ சரி.
சரி வாரேன்.
வீடு வீடு எவ்வளோமா அது?
அது ஒரு நாற்பது லட்ச ரூபா வீடு. அதான்.
நாற்பது லட்சம் லோன் போட்டா எடுத்திருக்கு?
இல்லை, ஃபுல் கேஷ் தான்.
ஃபுல் கேஷா? சரி சரி, போயிட்டு வரேன்னா நாளைக்கு வந்துடுறேன். என்ன இவன் காடை கொண்டு வந்து வைக்கான், லேண்டு பிரச்சனை முடிஞ்சிட்டுங்க, இப்படி கிடந்து எவன் கிடந்து காடை அடிப்பான். ஆட கடவுளே. ஆனா உண்மையில சொல்லுதேம்ல, யார் யாருக்கு அட்வைஸ் பண்ணுதேனோ அவன் நகையை வாங்கியிருந்தாளுவ, நல்ல மார்க் எடுத்திருந்தாளுவ. இவன் வீட்டை வாங்கிட்டானாம் பாரு, ரெண்டு மாசம் ஆகுது சொல்லி. அப்ப பாத்துக்க, எனக்கு ஆண்டு ஒரு காசுண்டு தரவல, நீ இப்படி அமைதியா இருப்பியா?
நான் வந்து என்ன பேசுன்னு திகைச்சு போய் இருக்கேங்க. பாருங்க. ம் ஞானராஜ்
ஆட கடவுளை காட்டு.
பால் காக்கியாவங்க. நம்ம ஒரு வீடை வாங்கலை, பாலும் காக்கியலை. பால் என்ன ஒரு கடுங்காப்பி கூட காக்கியலை நம்ம.
அத சொல்லு முதல்ல. இருக்க நமக்கே சொந்த வீடு கிடையாது, நம்ம எப்படி டெபாசிட்ல இருக்கோம். கேவலத்தை பாரு. ஆனா வயிறெல்லாம் எனக்கு எரியுதுமா தக தகன்ட்டு. ஆனா ஆண்டவர் உண்மையில நான் சொல்லுதேன்ல, இப்படி பாரபட்சம் பார்க்கவே கூடாது. அவனுக்கு லேண்டு பிரச்சனை இருபத்தஞ்சு சென்ட் முடிஞ்சிட்டு, எனக்கு ஆண்டு ஒரு காசுண்டு தராவளா என்ன? சரி விடு, நான் வரமாட்டேன் பால் காய்ப்புக்கு, நீ வேணும்னா போ.
பிறகு நீங்கள் அட்வைஸ் மட்டும் அன்னைக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தே, அப்புறம் அவ வீட்டில் என்ன நினைப்பாவ?
ஆஹா நான் போக மாட்டேன், எனக்கு டென்ஷனாக இருக்கு. இப்படி கிடந்து இவனுவ வாங்குவான் வளாங்க, எனக்கு டென்ஷனாக இருக்கு, நான் போகவே மாட்டேன். ஆனால் முழுசா மோரையில தாடி மீச வளரல அவனுக்கு. அவன் நிலத்தை வாங்கிட்டான், வீட்டை வாங்கிட்டான். ஆனால் எனக்கு பாரு வயசு நாற்பத்தி நாலு வயசு எனக்கு ஆகுது. ஆனால் இன்னும் ஊரில் எனக்கு ஒரு பத்து சென்ட் நிலம் கிடையாது. இதே பாம்பே ஊரில் எனக்கு சொந்த வீடு கிடையாது. நான் ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு நான் ஒரு எவி டெபாசிட்ல இருக்கேன். எனக்கு எவ்வளோ வேதனை பத்தியா?
நீங்கள் இந்த சும்மா இப்படி பேசிக்கிட்டே இருக்காதங்க. இனிமேல் அட்வைஸ் பண்ணுறத முத விடுங்க. அங்கேருந்து நல்ல பிள்ளைய அட்வைஸ் பண்ணிட்டு வந்துருதிய. அப்புறம் அவன் எதையாவது வேலை கிடச்சிச்சு நான் வீடு எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா பிறகு உங்களுக்கு வயிறு எரியிறது. இப்படி உங்களுக்கு வயிறு எரிஞ்சு எரிஞ்சு நம்மளுக்கு வர்றதும் எரிஞ்சு போயிடுது.
என்ன?
ஆ வா பிரியா.
அதான் வா பிரியா உட்காரு.
ஆ என்ன ஏம்னே எனக்கு ஃபோனே எடுக்கல. வேலைக்கு சேர்த்து விடுதே நீ எல்லாம் நீங்க பிறகு வரல.
ஒரு ஒரே வேலை இவ, எனக்கு தான் இவ இருந்துகிட்டு.
நீங்க அன்னைக்கு சொன்ன லேவ எனக்கு தெரிஞ்சுட்டு நான் கரெக்டா அங்க போய் சொல்லி உங்க பேரை சொல்லியே பிறகு வேலையில சேர்ந்துக்கிட்டேன் பார்த்துடுங்க.
அப்படியா? சரி, நான் அவன்கிட்ட ஆல்ரெடி பேசியிருந்தேன் உனக்கா வேண்டி. ஆனா நீ எனக்கு போன் அடிச்ச பத்தியா, அந்த டைம்ல எனக்கு ஒரு வேலை. இவ தான் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நம்மள இருக்க விடுவாளா மனுஷன?
சரி சரி. நீங்க சொன்ன மாதிரி நான் சீட்டு போட்டேனே, காப்பு செஞ்சேன், அப்புறம் தாலி ஒன்று ஒரு பத்து பவுன்ல செஞ்சிருக்கேன். உங்கள்கிட்ட காட்டை தான் கொண்டு வந்தேன். இப்போ ஒரு ஏழு பவுன் செயின் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் பார்த்துடுங்க. பாருங்க
அம்மா பரவாயில்லையே, மாடல் நல்லா இருக்கு, அழகா இருக்க.
நல்லா இருக்கானே.
ஆமா பிறகு என்ன அழகா இருக்கு
நீங்க தானே ஐடியாவே தந்தியே, உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் போடணும்னு சொல்லிட்டு காமிக்க வந்தேன் பார்த்துடுங்க.
பாரு. செயின் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி சரி.
சரி, வந்ததே வந்தியே, ஒரு ரெண்டு ஸ்வீட்டா வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. நகைலாம் செஞ்சிருக்கியா?
ஐயா நான் வந்து நகை செஞ்சுட்டேன்னு சரி அவசரத்துல உங்கள்கிட்ட காமிக்க சந்தோஷப்பட்டு ஓடி வந்தேன் பார்த்துடுங்க.
நகை கடையில இருந்து டைரக்டா இங்க வாரீங்களோ?
ஆமா வந்து காமிச்சிட்டு இருந்தாலும் போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி சரி
சரி நான் ஸ்வீட் வாங்கிட்டு வரேனே இன்னொரு நாள்.
சரி சரி சரி. ஆ சரி, பார்த்து போம்மா.
சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, வேலையை விட்டுறாத.
ஆ சரி சரி.
அவ வேலையை விட்டா என்ன, விட்டாம போனா என்ன? கடவுளே, எனக்கு
ஆனா இவ்வளவு இப்படி கிடந்து நகை வாங்குவான் நான் கண்ணப்புல கூட நினைக்கிறேன். ஏ ஆண்டவரே,
கழுத்துல போட்டிருக்கதே பத்து பவுன் இருக்கும். அவ ஏழு பவு அந்த செயின் இவ்வளோ ஏழு அஞ்சா ஆ பதினேழு பவுன் போட்டு போட்டிருக்கா.
ஏழு பவுனா? க கையில ரெண்டு பவுனு வளையல் போட்டிருக்கா.
நீர் இப்படிதாங்க, இப்படியே எண்ணிக்கிட்டே இருங்க. இவ இதை போட்டிருக்கா, அதை போட்டிருக்கா, இதை வாங்கியிருக்கா, அதை வாங்கியிருக்கா. நீங்கள் எதையும் வாங்குறது கிடையாது, நீங்கள் எதையும் எனக்கு பண்ணி தர்றது கிடையாது.
ஏசப்பா உங்களுக்கு வந்து என்ன ஏசப்பா, என்ன கொஞ்சம் பாருங்க ஏசப்பா, கண்ணு இல்லையா உங்களுக்கு? அட்வைஸ் கொடுக்கதவெல்லாம் பதினஞ்சு பதினாறு பவுனா வாங்குதா, நான் தான் இப்படி கிடந்து சீரழிஞ்சு போறேன். எனக்கு குளிக்கே மனசு இல்லை இவா, நான் துணியே எனக்கு மாத்த முடியாது இனிமேல்.
மாற்றாதீங்க, ஒன்றுமே மாற்றாதீங்கங்க. நீங்கள் தான் துணியே எடுக்க மாட்டேங்கிறீங்களே, சம்பாதிச்சா தானே எடுக்க முடியும். ரெண்டு சட்டையை வச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் நாலு பேருக்கு தெருவில் போய் அட்வைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வேலை இப்போ இதுதானே. இல்லை நாற்பது வருஷம் ஓடுங்க, ஓடும்.
சும்மா
அங்கிள், ஆண்டி.
ஆ வாமா உட்காரு.
நல்லா இருக்கியாமா? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன ரொம்ப சந்தோஷத்துல பைபிளும் கையுமா அந்த மாதிரி இருக்க?
ஆமா. ஆ, நான் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேன் தெரியுமா? ஸ்டடீஸ் முடிச்சுட்டு என்ன பண்ணேனே தெரியல அப்போன்ட்டு.
வெளிநாட்டுக்கு போவ சொன்னேன் நான் உன்னைய.
ஆமா, நீங்க கூட சொன்னீங்க. இங்க இங்க அவங்களெல்லாம் பாரு, இது பண்ண.
ஆ பாரு, அப்ளை பண்ணுனேன். அப்ளை பண்ணியா?
ஆ அத சொல்ல தான் வந்தேன். ஆக்சுவலி நான் சும்மா நம்பிக்கையே இல்லாம தான் அப்ளை பண்ணேன். ஆனா எனக்கு லக்கிலி கிடைச்சிட்டு.
பாரேன்,
அதான் இப்பதான் போய் சர்ச்சில் போயிட்டு பாஸ்டர்லாம்
பாருமா, வெளிநாட்டுக்கே வேலை கிடைச்சிட்டான்.
ஆமா.
வெளிநாட்டுக்கா போப்புறா?
ஆமா, அதான் பாஸ்டருக்குலாம் ஸ்வீட்லாம் கொடுத்துட்டு டைரக்டா இங்க தான் வரேன் சர்ச்சுக்கு போயிட்டு.
சரி சரி
உங்களுக்கும் கொண்டு வரலாம்னு நினைச்சேன். அப்பதான் ஞாபகம் வந்து ஆன்ட்டி ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க உங்களுக்கு சுகர் ஜாஸ்தி இருக்கு, அதான் ஸ்வீட் ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்னு. அதான் அம்மா சுகர் கம்மியா போட்டு ஹல்வா பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு வரேன்.
சரி, கொண்டு வா கொண்டு வா. என்னம்மா, சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி அங்கிள்.
வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அம்மாவும் அப்பாவும் நல்லபடியா பாத்துக்கிடணும். என்னம்மா, அந்த கலாச்சாரத்துக்கு நம்ம மாறிடக்கூடாது, சரியா?
கண்டிப்பா அங்கிள். ஆ அங்கிள், ரொம்ப thanks uncle. உங்க அட்வைஸ்னால ரொம்ப நல்லது நடந்திருக்கு.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
வாரேன் அங்கிள்.
கெரகம் ஏன் கெரகம் ஏன் கெரகம், இப்படி ஒருத்தி வெளிநாட்டுக்கு போவாளாமா? இப்படி வாரமும் போறவங்கெல்லாம் முன்னேறுதான். அட்வைஸ் சொல்லுதான், நான் கீழே நிக்க தான் போறேன். ஆயிரம் ரூபாய் கூட கிடையாது சிலிண்டர் வாங்குது. என்ன நிலைமையில நான் கடந்து இருக்கேன். நீ ஏன் இப்படி கன்னத்துல கை வச்சுக்கிட்டு இருக்க?
ரொம்ப வாரவியெல்லாம் ஸ்வீட்டு கொடுக்காவ, வாரவியெல்லாம் சந்தோஷமான செய்தி சொல்லிட்டு போறாவ. நம்ம வீட்டில் ஒன்றுமே நடக்க மாட்டுக்க.
என்னத்த நடக்க என்னத்த நடக்க, மண்டையெல்லாம் டென்ஷன் ஆகுது எனக்கு.
ஞானக்கண்ணு வந்தா வீடு வாங்கிட்டான், பிரியா வந்திருக்கா நகை வாங்கிட்டேன்னு. அவ வந்தா
அந்த பிள்ளை எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருந்தா.
நம்ம வீட்டில் தான் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அட்வைஸை நல்லா நீங்கள் அட்வைஸாக பண்ணுதிய.
ஆமா, வயசு எனக்கு வயசு நான் சொல்லுதம்ல, வயசு எனக்கு நாற்பத்தி நாலு வயசு. அவனுக்கு எத்தனை வயசு? அவனுக்கு இப்பதான் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு இருக்கும். நிலத்துக்கு நிலம் வாங்கிட்டான், வீட்டுக்கு வீட்டை வாங்கிட்டான். அந்த மாதிரி இவ எனக்கு இரு இருபத்தி மூணு வயசு இந்த பிள்ளைக்கு. இப்ப வெளிநாட்டுக்கு போகுது. அதான் நாலு வருஷத்துல அவன் அம்மா அவ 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 அம்மையும் அவி அப்பாவும் தாராவியில நாலு வீடு வாங்கிடுவாவுல. நான் இங்கன ஷோ கடவுளே, முதல்ல வாயை அடைக்கணும். எல்லாருக்கிட்டையும் இந்த அட்வைஸை சொல்லுறதை முதல்ல விடணும். அப்பதான் நம்ம முன்னேற முடியும். வேதனையும் கவலையுமா இருக்கு எனக்கு. என்னத்தை சொல்ல சொல்லி செய்ய சொல்லுதான் இனிய உண்மையில சொல்லுதான். இந்த பிள்ளை வந்து வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு சாக்லேட்டை கொண்டு வந்தது, அதுவும் எனக்கு சுகரா. அவ அம்மா சுகர் கம்மியா போட்டு அல்வா கிண்டி தருதான். அல்வாயே கொடுத்துட்டு போயிட்டா எனக்கு. இப்படி இவ வெளிநாட்டுக்கு போகலன்னு எவன் அடிச்சான் இவளை?
அங்கிள் ஆண்டி,
வா மாமா.
இல்ல பைபிளும் ஃபோனும் விட்டுட்டு போயிட்டேன்.
எ- எப்போ எப்போ வந்தியோ?
நான் அப்பவே வந்துட்டேன். நீங்க ஒன்றும் சமாளிக்காண்டாம்.
காப்பி குடிச்சிட்டு போம்மா.
இல்ல பரவாயில்ல அங்கிள்.
அது சும்மா வெப்பராளத்தை பேசிக்கிட்டு இருந்தேம்மா, நீ எதுவும் மனசுக்குள்ள வச்சுக்கிடாத. எனக்கு ஆயிரம் டென்ஷன்.
அது எப்படி அங்கிள் நீங்களே நல்ல விதமாவும் பேசிட்டு இப்படி இப்படியும் பேசுறீங்க? நீங்க தானே அங்கிள் அட்வைஸ் பண்ணி இவ்வளோ நல்லதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்களே அதுக்கு என்னோட சக்சஸை பார்த்து நீங்க கசப்பாவுறீங்களேயா?
நீயே சொல்லுமா, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றேன், நீ என் பிள்ளை. ஞானக்கண்ணுக்கு அட்வைஸ் பண்றேன், அவன் என் பிள்ளை.
வினோலின்க்கு அட்வைஸ் பண்றேன், அவ என் பிள்ளை. ஆனா பிரியா என் சொந்த சகோதரி மாதிரி நான் அவளுக்கு அட்வைஸ் பண்றேன். அட்வைஸ் பண்ணதை எல்லாருமே நல்லா முன்னேறுதாங்க. ஆனா எனக்கு பாரு, அடுத்த வேளை சிலிண்டர் வாங்குறதுக்கு என்கிட்ட பைசா கிடையாது. நான் எவ்வளவு பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன், நீ வெளிநாட்டுக்கு போற, ஒருத்தன் சொந்த வீடை வாங்கிட்டான், நான் பாரு வாடகை வீட்டுல இருக்கேன். என்ன பிரயோஜனம் சொல்லு, என்ன பிரயோஜனம்? பொறாம வரதான் செய்யும் மனுஷனுக்கு. பொறாம, எரிச்சல், கசப்பு, கோபம் எல்லாம் வருது மனுஷ இயற்கைமா. அதெல்லாம் நீ எதுவுமே நினைக்காத.
அது என்ன அங்கிள் இவ்வளோ அசால்ட்டா சொல்றீங்க? நீங்க அட்வைஸ் கொடுத்தா அவங்க முன்னேறினா அப்படிங்கீங்க. அப்ப அட்வைஸ் எதுக்கு அங்கிள் கொடுக்கீங்க? அவங்க முன்னேறதுக்காக தானே அட்வைஸே கொடுக்கீங்க. அப்புறம் அவங்க முன்னேறினா எதுக்கு உங்களுக்கு இந்த பொறாம கசப்பெல்லாம் வருது?
நீயே சொல்லு, நீயே சொல்லு. சவுல் வந்து ராஜா, ஆனா தாவீது ஒரு ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன். நேரா போனா த கோலியாத்து தலையை வெட்டி வீழ்த்தி விட்டான். உடனே சவுலுக்கு பொறாம வரலையா? மனுஷன்னா பொறாம வரதாமா செய்யும் சொல்லு, பொறாம வரதான் செய்யும். ஆனாலப்பட்ட லூ லூசிபருக்கே பொறாம வந்திருக்குன்னா மனுஷனா இருக்க நமக்கு வராதா என்ன சொல்லு? இப்போ நான் உனக்கு அட்வைஸ் பண்ணி எத்தனை நாள் ஆகுது? ஒரு மூணு நாலு மாசம் ஆகுது. அதுக்குள்ள நீ இப்ப ஸ்வீட்டை கொண்டு வந்து தர, நான் வெளிநாட்டுக்கு போறேன்னு. என்ன பேரு, நாங்களும் இப்படிதான் இருக்கோம். ரெண்டு பிள்ளைகள பெத்தோம், ரெண்டு பிள்ளைகளும் தருதலையா அலையுது. நமக்கு வயித்தெரிச்சல் வரதானே செய்யும். என்னம்மா நான் சொல்லுது?
கரெக்டு தான். எங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மை கூட இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறோம், அவங்க ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு எங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது.
என்ன அங்கிள் நீங்க சொல்றது உங்களுக்கே புரியுதா புரியலையா? சவுலையும் லூசிஃபரையும் நீங்க எக்ஸாம்பிள் எடுக்கீங்க. சவுல் அதுக்கப்புறம் வீழ்த்தப்பட்டது உங்களுக்கு தெரியாதா? நல்ல ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனா இருந்தாங்க. ஆனா அவங்க எப்படி மடிஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? லூசிஃபர் நரகத்துக்குன்னு அவனை ஆக்கியாச்சு. அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் வெறும் இப்போ எல்லாரையும் பாவத்துக்கு தான் இழுத்துட்டு இருக்கான். அப்படி இருக்கச்சுல நீங்க அவங்க ரெண்டு பேரும் எப்படி எக்ஸாம்பிள் எடுக்கீங்க? நீங்க சொன்ன ரெண்டு பேருமே பொறாமப்பட்டாங்க தான், அதுக்கப்புறம் விழுந்து போனாங்க. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. நீங்க வெறும் சொல்றீங்க அது மனுஷ சுபாவம், பொறாம, கசப்பெல்லாம், எரிச்சல்லாம். ஆனா அப்படி கிடையாது. அதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகள். அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கவே கூடாது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பைபிள் வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? யாக்கோபு மூணு பதினொன்னுல ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமோ? நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? உங்களோட அதே நாவுல இருந்து தான் எங்களுக்காக நல்ல நல்ல அட்வைஸையும் கொடுத்தீங்க. அதே நாவுல இருந்து தான் எங்களோட முன்னேற்றத்தை பார்த்து நீங்க கசப்பு, பொறாமை, எரிச்சலோட வார்த்தைகளும் விட்டுருக்கீங்க. உங்களோட வாய் ஒண்ணு நீங்க நல்லது நல்லதா பண்ணியிருக்கணும், தீமையா பண்ணியிருக்கணும். நீங்க பாதி நல்லது பண்ணிட்டு அந்த நல்லதுக்கு பிரயோஜனம் என்ன? இப்போ கடைசியில நீங்க எரிச்சலானது, நீங்க பொறாமப்பட்டது அதெல்லாம் தானே இருக்கு.
ஏசாயா அஞ்சு இருபதுல என்ன தெரியுமா சொல்லுது? தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவனுக்கு ஐயோ. நீங்க இப்படி மாத்தி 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 அட்வைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை கெட்டதாக்கி மாத்தி மாத்தி பேசி உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு லாபமும் இல்லை, முன்னேறவே இல்லை முன்னேறவே இல்லைன்னு சொல்றீங்களே, மத்தவங்க முன்னேற்றத்தை பார்த்து நீங்க இப்படி பொறாமப்பட்டுட்டு இருக்க எப்படி உங்களுக்கு முன்னேற்றம் வரும்?
கண்டிப்பாம்மா, நீ சொன்னது கரெக்டு தான். ஆனால் நீ நான் டெய்லி பைபிள் வாசிக்கேன், நான் டெய்லி பைபிள் வாசிக்கேன். டெய்லி நான் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நை நைட்டு குடும்ப ஜெபம், மத்தியானம் பத்து பதினஞ்சு நிமிஷம், ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஜெபிப்பேன். ஆனால் எனக்குள்ளே எவ்வளோ பெரிய ஒரு ஏசப்பாக்கு பிடிக்காத எவ்வளோ ஒரு அருவருப்பான ஒரு குணம் இருக்குது பத்தியா. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஆண்டவர் உனக்கு நல்ல ஞானத்தை தந்திருக்காருமா. நான் பண்ணது தப்பு அப்படின்று வசனத்தை நீ சுட்டி காட்டி எனக்கு சொல்லியிருக்க பத்தியா. தப்புதாம்மா, மன்னிச்சிருப்பா.
ஆமா அங்கிள், நீங்க எப்பவுமே எங்க எல்லாருக்குமே நல்ல நல்ல அட்வைஸ் கொடுத்தீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சேஞ்சுக்கு அட்வைஸ் கொடுக்கேன். இதை மட்டும் நீங்க மாத்திட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலேயே முன்னேற்றம் எல்லாம் வரும்.
கண்டிப்பா.
ஆமாம் அபிரேகா, அவங்க வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அந்த ஆட்கள் வந்து ஸ்வீட்டு கொடுக்கும்போது எங்களுக்கு நல்லது நடந்துச்சு, நாங்கள் வீடு எடுத்துட்டோம், நாங்கள் நகை பண்ணிட்டோம்னு சொல்லும்போது எனக்கும் அந்த பொறாமையும் எரிச்சலுமாக தான் இருக்கும். ஐயோ நம்மளுக்கு ஒன்றுமே வாங்கலை, நம்ம ஒன்றுமே பண்ணலை, ஆனால் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குன்னு. ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் தெரியுது.
பரவாயில்ல அபிரேகா, இனிமேல் நான் வந்து என் சுபாவத்தை நான் மாற்ற பார்க்கேன். ஏன்னா உண்மையிலே சொல்றேன், இந்த சுபாவம் இருக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, எங்களுக்கு ஆசீர்வாதமே இல்லை. உண்மையிலே இந்த சுபாவம் எனக்கு எப்போ மாறுதோ அப்பதான் நான் வந்து சொந்த வீடு வாங்க முடியும், அப்பதான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க முடியுன்ற விஷயத்த தெளிவா நீ எனக்கு வந்து காண்பிச்சிட்ட அபிரேகா. ரொம்ப நன்றி. ஆண்டவர் வந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. சரியா? எங்களுக்காக நீ ப்ரேயர் பண்ண கண்டிப்பா.
கண்டிப்பா அங்கிள்.
சரியா?
என்ன இதே மாதிரி யாரு முன்னேறினாலும் மனசார வாழ்த்துங்க.
ஆனா உன்கிட்ட ஒண்ணு சொல்லியே ஆகணும் அபிரேகா, நீ வந்து போனையும் பைபிளையும் வச்சுட்டு போனா உன்னைய குறிச்சு அநேக வார்த்தைகளை நாங்க பேசி உன்னைய ஏசணும். ஆனா நீ வந்து எங்களை ஏசிருக்கலாம், என்ன நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு என்னைய ஏசிருக்கலாம். ஆனா நீ எவ்வளவு மெச்சோர்டா பிஹேவ் பண்ணி எங்களுக்கு அந்த வசனத்தை எடுத்து சொன்ன பத்தியா. ஆனா இவ்வளவு வயசானாலும் எனக்கு அந்த அறிவு இல்லை. ஆனா நீ எவ்வளவு மெச்சோர்டா பிஹேவ் பண்ண, என்ன மன்னிச்சிரு அபிரேகா.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க அங்கிள்,
ஆமாம் அபிரேகா, என்னையே மன்னிச்சிரு, நானும் எவ்வளோ வார்த்தை பேசிட்டேன்.
கண்டிப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க இப்போ மாறினதே நன்றி.
நீ உண்மையிலே சொல்றேன், இருதயத்தின் ஆழத்துல இருந்து சொல்றேன், உண்மையிலே நீ இப்ப இருபத்தி மூணு வயசுல நீ வெளிநாட்டுக்கு போற, ஆனா உனக்கு ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயசு இருக்கும்போது கண்டிப்பா நான் சொல்றேன், ஆண்டவர் நீ அநேகத்துக்கு ஆசீர்வாதமா உன்னைய வச்சிருப்பாரு. சரியா?
ரொம்ப thanks uncle.
ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாராக.